உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் காசு பணம் புழங்கிக் கொண்டே இருக்க வேண்டுமா? பெண்கள் இதை தவறாமல் செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
வீட்டில் செல்வம் அப்படின்றது என்றைக்குமே நிலையாக நிலைச்சிருக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து கவனமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம சாஸ்திரங்கள்ல விரிவாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். பெண்களுக்கு சாஸ்திரத்துல அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. ஏன்னா பெண்கள் அப்படின்னு சொன்னாலே மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்தியவர்கள் அப்படின்னு அர்த்தம். அதனால பெண்கள் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலேயே எழுந்து படுக்கை விட்டு எழுந்திரிச்சுக்கணும். ஏன்னா அந்த நேரத்துல தான் தேவர்களும் பித்ருக்களும் நம்ம வீடு தேடி வருவாங்களாம். அப்போ காலையில எழுந்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா யாரோட முகத்தையும் பார்க்காம வாய் கொப்பளிச்சுட்டு ரெண்டு மணிக்கு தண்ணி வந்து குடிச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து எப்பவுமே லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த வகையில எப்பவுமே காலையில தூங்கி எழுந்ததுமே நீங்க வந்து வாசல் தெளிக்கிறதுக்கு கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி மகாலட்சுமியே வருக அப்படின்னு மூணு தடவை வந்து சொல்லணும். காலையில நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள வீட்டு வாசல்ல சாணத்தை தெளிச்சு அரிசி மாவால கோலம் போடுங்க. இதனால நமக்கு நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது கிடைக்கும். காலையில தான் பண்ணிட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு விட்டுறாதீங்க. சாயந்தர நேரத்துலையுமே வீட்டை நல்லா சுத்தமாக வச்சிருங்க. விளக்கு வச்சதுக்கு அப்புறமா குப்பைகளை வெளியே வீசக்கூடாது. இருட்டுறதுக்கு முன்னாடியே வீட்டில் விளக்கேற்றி வைக்கணும். ஏன்னா விளக்கேற்றி வச்சுட்டிங்க அப்படின்னா அடுத்து வந்து வெளியே போகக்கூடாது. அது வந்து அவ்வளவு நல்லது கிடையாது. அதே மாதிரி விளக்கு வச்சதுக்கு அப்புறமும் தலை சீவுறது, பேன் பார்க்கறது, இந்த மாதிரியான செயல்களை நம்ம வந்து தவிர்த்துக்கணும். அப்புறம் பால், தயிர், பச்சை காய்கறிகள் இது எதுவுமே நைட்டில் நீங்கள் வாங்கவோ கடனாக வந்து கொடுக்கவோ கூடாது. அதே மாதிரி சாயந்தரம் விளக்கேற்றும் போது வீட்டுடைய தலைவாசலுக்கு ரெண்டு பக்கமுமே அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அகல் விளக்கு நீங்கள் ஏற்றி வச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல செல்வத்தை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம முன்னாடி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நிலவாசல்ல விளக்கு வந்து ஏற்றி வைப்பாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நெற்றியில எப்பவுமே குங்குமம் வந்து வைக்கணும். அதே மாதிரி வளையல் வந்து போட்டுக்கணும்.
இப்போ வீட்டில் நீங்கள் வந்து பால்லாம் அடுப்பில் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் அப்படியே விட்டுருவாங்க, அது பொங்கி வந்து வழிஞ்சிடும். அந்த மாதிரி செய்யாமல் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அப்புறம் வந்து சமையலுக்கு எடுக்கக்கூடிய பொருட்களை செதற வைக்கக்கூடாது. உப்பு, அரிசி இதெல்லாமே வந்து செதறக்கூடாது, தரையில் வந்து செதறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி செவ்வாய் வெள்ளி நாட்களில் ஒரு செம்பு தண்ணீரில் மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சளை நல்லா கரைச்சி வீட்டை சுற்றி தெளித்து விடுங்க. இதனால வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய துர்சக்திகள் எல்லாமே நீங்கும், கண் திருஷ்டியுமே வந்து நமக்கு வந்து நீங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வெள்ளி செவ்வாயில் வீட்டில் அஞ்சு முகம் கொண்ட குத்து விளக்கு ஏற்றி வச்சு மகாலட்சுமி வழிபட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீட்டுக்கு ஏதாவது சுமங்கலி பெண்கள்லாம் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு முதல்ல குங்குமமும் தண்ணியும் நீங்கள் கொடுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில வராங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்திய உப்பு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாலே அதிர்ஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா அரிசி வறுக்கிறது, கடன் கொடுக்கறது, இந்த மாதிரியான செயல்களை செய்யக்கூடாது. அதே மாதிரி பணம் யாருக்காவது கொடுக்கும்போது வாசப்படியில் நின்றுட்டு கொடுக்கக்கூடாது. அது ரெண்டு பேருக்குமே நல்லது கிடையாது. அதனால கொடுக்குறவங்களும் வாங்குறவங்களும் வாசல் படிக்கு உள்ளே இருந்து தரவோ வாங்கவோ வேணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.